Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
திருமணமாகி 8 மாதம் முடிஞ்சிருக்கு. அந்த 8வது மாதத்த முடிவில் அதிகமாக குடிச்சிட்டு ஒரு அந்த பால்கனியில் வந்து உக்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இப்படியே இருக்கும்போது எப்படியோ தடுமாறி அந்த 5வது மாடியிலேருந்து கீழே விழுந்துருச்சு. எப்போவுமே வந்து இந்த பால்கனிக்கு கீழே வரிசையாக கார் பார்க் தான், ஓப்பன் கார் பார்க்கு, கார் தான் வந்து வரிசையாக நிற்கும். அன்னைக்குன்னு பார்த்து ஒரு கார் கூட இல்லை. அதுக்கப்புறம் அவருங்க கணவர் வந்தது 2 மணிக்கு மேலே வந்துட்டு இந்த விஷயத்தை கேட்டு அவர் வேறு மயக்கம் போட்டு கீழே விழுந்து அப்புறம் அவரை ஒரு ரூமில் அட்மிட் பண்ணி அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னுட்டு அவருக்கு வைத்தியம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இது வந்து பல நடிகைகளுக்கு போட்டியாக இருந்துச்சு. அவங்க யாரோ ஆளை ஏற்பாடு பண்ணி அந்த வீட்டுக்குள்ளே விட்டு இந்த
இந்த நிகழ்வு நடத்திருக்காங்க.
மாதிரி பல தியரிகள் வந்து உலாவிக்கிட்டே இருந்துச்சு. விசாரணை நடந்துச்சு ஒரு 5 ஆண்டுகள்.
அப்பா.
அந்த 5 ஆண்டுகளுக்கு பின்னால் இது எப்படி நடந்தது, எப்படி Divya Bharti இறந்தாங்க, எதுவுமே இல்லை. வேறு எந்த தடயங்களும் எந்த ஆதாரங்களும் எங்களுக்கு கிடைக்காததுனால இந்த வழக்கை வந்து இயற்கைக்கு மீறிய மரணம் அப்படின்னுட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது என்ன ஒரு அதிசயம்னு கேட்டிங்கன்னா, மற்ற எல்லா பால்கனிக்கும் வந்து அந்த தடை போட்டிருக்காங்க, அந்த வலை போட்டிருக்காங்க. இந்த ஒரு பால்கனியில் அந்த வலை இல்லை. இது ஒரு ஆச்சரியம். ரெண்டாவது, அங்கே ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு பெரியதுன்றதுனால எல்லாருக்கிட்டையும் கார் இருக்குது. அதனால் எப்போவுமே வந்து இந்த பால்கனிக்கு கீழே வரிசையாக கார் பார்க் தான், ஓப்பன் கார் பார்க்கு, கார் தான் வந்து வரிசையாக நிற்கும். அன்னைக்குன்னு பார்த்து ஒரு கார் கூட இல்லை. மணி இரவு ஒரு 11 மணி 11:30 மணி இருக்கும். அந்நேரத்துக்கு இது அங்கேருந்து கீழே விழுந்துருச்சு. இது கீழே விழுந்துருச்சுன்னு கூட தெரியல. அவங்க அந்த ஷியாம் லல்லாவும் அவருடைய மனைவியும் அவங்க உட்காந்து இருக்காங்க முன்னால் இருக்கிற ரூமில்.
ம்.
இந்த அம்மா பாட்டுக்கு சமையல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரம் கழித்து தான் என்ன பேசிகிட்டே இருந்துச்சு, குரலை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாக்க உட்காந்துருந்த இடத்துல அவங்கள காணோம்.
ம்.
எங்கே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கைப்பிடியை பிடிச்சி எட்டி பார்த்தாக்க கீழே ரத்த வெள்ளத்தில் விழுந்து கிடக்குது. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸை வர வச்சு எல்லாம் ஒரே வாயில் வயிற்றுல அடிச்சுக்கிட்டு கீழே போய் அந்த அம்மா வாங்கி கூப்பர் ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஹாஸ்பிட்டலு, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வராங்க. அதே ஹாஸ்பிட்டலுக்கு தான் ராஜ்புட்டையும் கூட்டிகிட்டு போனாங்க.
ஆம், சுஷாந்த்.
இப்போ அந்த இதில் கூப்பர் ஹாஸ்பிட்டலு தான். ஸோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போலீஸுக்கெல்லாம் தகவல் சொல்லிடுறாங்க. வந்து அங்கே திரிபாத்தின்னு சொல்லிட்டு சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸர் ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்.
அவர் தான் வந்து இந்த எக்ஸாமினேஷன் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு அப்புறம் இவங்க கணவருக்கு தகவல் சொல்கிறாங்க. அவருக்கு தகவல் கிடைச்சி அவர் அங்கேருந்து மும்பையிலே தான் இருக்கிறாரு. அவர் கிளம்பி வர்றதுக்கு ஒரு நைட்டு 2 மணி ஆகிடுது. இந்த அம்மா கீழே விழுந்தது ஒரு 11:30க்கு, கூப்பர் ஹாஸ்பிட்டலுக்கு போனது ஒரு 11:50க்கு. அதுக்கப்புறம் அவருங்க கணவர் வந்தது 2 மணிக்கு மேலே. வந்துட்டு இந்த விஷயத்தை கேட்டு அவர் வேறு மயக்கம் போட்டு கீழே விழுந்து, அப்புறம் அவரை ஒரு ரூமில் அட்மிட் பண்ணி அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுன்னுட்டு அவருக்கு வைத்தியம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது.
ம்.
ஸோ இப்போ இந்த அம்மாவை வந்து எப்படி அடக்கம் பண்ணுறது? இது முஸ்லீம் மதத்துக்கு மாதிரி இருக்குது, இது திருமணம் பண்ணிக்கிட்டு இருக்குது, இது எல்லாத்தையும் ரகசியமாக வச்சுருக்காங்க, வெளிப்படுத்தாமல்.
ம்.
ஸோ இது ஒரு இதாகுது. ஸோ இந்த தகவல் கேட்ட உடனேயே அங்கே இந்தியாவே வந்து அதிர்ச்சிக்கு உள்ளாகுது.
அதிர்ச்சிக்குள்ளாயிடுச்சு.
இது எப்படி நடந்திருக்கும்? அவங்க வந்து அவ்வளோ சுலபமாக மாடியிலிருந்து கீழே விழுந்துடக்கூடவங்களா? அவ்வளோ அலட்சியமாக இருக்கக்கூடியவங்களா? வாய்ப்பில்லை. இது வந்து பல நடிகைகளுக்கு போட்டியாக இருந்துச்சு. அவங்க யாரோ ஆளை ஏற்பாடு பண்ணி அந்த வீட்டுக்குள்ளார விட்டு இந்த மாதிரி இது இப்படி பழக்கம் இருக்குது, இது குடிக்கும்லாம் தெரியும்.
இந்த நிகழ்வு நடத்திருக்காங்க.
ஸோ அதனால் இந்த பொண்ணு அங்கே உட்காந்துருக்கும் போது இதை பிடிச்சி தள்ளி விட்டுறணும் அப்படின்னு வேறு யாரோ தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னுட்டு ஒரு தியரி. அதெல்லாம் கிடையாது. அந்த அவ்வளோ நேரம் அங்கே இருந்துட்டு ஏன் அந்த கணவர் அப்போ அங்கே இல்லாமல் போகிறாரு?
ம்.
ஆகவே அவர் தான் வந்து அலிபி கிரியேட் பண்ணுறதுக்காக போயிட்டார். நான் அங்கே இல்லை, என் மேலே பழி சொல்லாதீங்கன்னு போயிட்டார். ஆனால் அவருடைய ஏற்பாட்டில் தான் இந்த மரணம் சம்பவிச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு தியரி.
ம்.
ரெண்டாவது, இதில் அங்கே ஹிந்தி திரையுலகத்தில் எது நடந்தாலும் சரியே, அது உடனே துபாயில் இருக்கக்கூடிய அந்த கேங் லார்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஏற்பாடாக இருக்கும்.
ம். ஓ!
அதில் அவங்க கனெக்டடாக இருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த இவங்க இருக்காங்க இல்லையா, ஃபிலிம் மாஃபியா இருக்குது.
Film mafia.
அந்த ஃபிலிம் மாஃபியாக்காரனுங்க தான் ஒரு ஏற்பாடை பண்ணி இந்த பொண்ணை கொல்லணுன்ட்டு இதை வந்து நடத்தி விட்டானுங்க. இந்த துபாய்க்கு இந்த கணவர் இருக்காருங்கள, சஜித் நாடியட்வாலா, அவர் வந்து இந்த சம்பவத்துக்கு சற்று முன்னால் போய் வந்திருக்காரு.
ஓ!
சில தினங்களுக்கு முன்னால், சில வாரங்களுக்கு முன்னால் போய் வந்திருக்கிறாரு. ஆகவே இவர் தான் அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த மாஃபியாவுக்கு தகவலை சொல்லி ஏற்பாடு பண்ணி, ஏன்னா இதுக்கிட்ட சமாளிக்க முடியல என்னால், ஏன்னா வச்சுருந்தாச்சு 8 மாதம், அவ்வளோதான் பார்த்தாச்சு, கேட்க மாட்டேங்குது சொல் பேச்சை, அதனால் ஒரு வழியாக முடிச்சிடுங்க அப்படின்னு இவரே தான் போய் சொல்லிட்டு வந்தார் அப்படின்னு ஒரு விஷயம். இந்த மாதிரி பல தியரிகள் வந்து உலாவிக்கிட்டே இருந்துச்சு. வெர்சோவா போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் தான் கேஸை விசாரணைக்கு எடுத்தார்.
ம்.
விசாரணை நடந்துச்சு ஒரு 5 ஆண்டுகள்.
அப்பா!
அந்த 5 ஆண்டுகளுக்கு பின்னால் இது எப்படி நடந்தது, எப்படி Divya Bharti இறந்தாங்க, எதுவுமே இல்லை. ஒன்றே ஒன்று சொன்னாங்க. என்னன்னு கேட்டாக்க, Divya Bharati யினுடைய உடலை இது பிணக்கூராய்வு செய்து பார்த்த பொழுது அவருடைய இரைப்பையில் மது வந்து அளவுக்கு மீறி இருந்தது. அது வந்து மொரேஷியன் ரம் என்ற வகையைச் சேர்ந்த மது அப்படின்ட்டு தான் அந்த சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸர் திரிபாதி வந்து சொல்கிறாரு.
ம். ம்.
அந்த ஒரு விஷயத்தை தவிர வேறு எதுவும் கண்டுபிடிக்க முடியல. இப்படியாக அந்த கேஸை ஊற போட்டு ஆற போட்டு 5 ஆண்டுகள் விசாரணையில் இருக்குதுன்னு சொல்லி வச்சுருந்துட்டு, அப்புறம் 5 ஆண்டுகள் கழித்து இதில் வந்து வேறு எந்த தகவலும் எங்களுக்கு கிடைக்காததுனால், வேறு எந்த தடயங்களும் எந்த ஆதாரங்களும் எங்களுக்கு கிடைக்காததுனால இந்த வழக்கை வந்து ஒரு இயற்கைக்கு மீறிய மரணம் நிகழ்ந்தது, இதில் அன்நேச்சுரல் டெத்து அப்படின்றது தான், வேறு எதுவும் எங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னுட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆனா ஸ்ரீதேவிக்கு இணையா இருந்த ஒரு நடிகை. ஆனா அவங்களுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. ஆனா ஸ்ரீதேவியோட மரணத்திலயும் ஒரு மர்மம் இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
ஆமாம், அதுதான்
அது ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு இதுக்கும் ஒத்து போகுது.
அதுதான். ஸோ அது மாதிரி ஸோ இது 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 மாதிரியான சம்பவங்கள் வந்து நிறைய நடக்குது. இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு ஃபெமிலியரான நடிகர் நடிகையாக இருந்தால் நமக்கு வந்து இந்த தகவல் வந்து வருது, எல்லாருமே வந்து அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாத நடிகராக இருந்தால் இப்போ பாருங்கள், இந்த திவ்யா சாக்ஷி அப்படின்றவங்களாம் அவங்க இறந்து போனது அது ஒன்றும் பெரிய விஷயமாக பேசப்படலை.
ம்.
இப்போ ஷாபனா இறந்து போனாங்க, அதான் அவங்களுடைய உறவினர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இந்த மாதிரியாக நிறைய மரணங்கள் நடக்குது. அதெல்லாம் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் எப்படி இந்த பாலியல் வல்லுறவு பற்றி சீண்டல்கள் பற்றியெல்லாம் சொல்கிறோமோ அதே மாதிரியாகவே இது வந்து அதை காட்டிலும் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரீமான விஷயம் இது இருக்குது. இப்போ இதை வந்து ஹேமா கமிட்டி இருக்குங்களே, ஹேமா கமிட்டியில் வந்து அவங்க வந்து ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி, அவங்க மட்டுமல்ல அதில் வந்து ஒரு ஓய்வு பெற்ற IAS அதிகாரி வத்சலா குமாரின்றவங்களையும் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து நம்ம பழம்பெரும் நடிகை சாரதா அவர்கள், அவங்களையும் அதில் போட்டிருக்காங்க. இப்போ இந்த ஹேமா கமிட்டி வந்து சுலபமாக அமைஞ்சில்லை. அங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, 2017 பிரபலமான ஒரு நடிகை, அந்த நடிகை கடத்தப்பட்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறார்.
சக நடிகராலேயே.
ஆமாம், அது வந்து அந்த அம்மா வந்து புகார் கொடுக்குறாங்க. அப்புறம் தான் அந்த நடிகர் திலீப் அப்படின்ட்டு வருது. அவங்க அவங்க பேரை சொல்லியே புகார் எழுதி கொடுக்குறாங்க. விசாரணை நடக்குது. திலீப் வந்து கைது செய்யப்படுகிறார். அதுக்கப்புறம் இப்போ வந்து வெளியில் ஜாமீனில் வந்து இருக்கிறார். இதுதான் கதை. இந்த சம்பவத்தை தொடர்ந்து இந்த நடிகைகளுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை. கேரள நடிகர் ரொம்ப ஆணாதிக்கம் மிகுந்த ஒரு இதுவாக இருக்குது. அதனால் நடிகைகளுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடிகைகள் சில பேர் ஒன்றா சேர்ந்து ரீமா கல்லிங்கல், அப்புறம் பார்வதி, அப்புறம் நம்ம கீது மோகன்தாஸ், அப்புறம் மிஸ்ஸஸ் ஜானகிராமன்ன்ற ஒரு அம்மா, இவங்கெல்லாம் ஒரு 5 பேர் சேர்ந்து போய் விண்ணப்பம் கொடுக்குறாங்க. எங்கன்னா அந்த அம்மா, அதாவது அசோசியேஷன் ஆஃப் மலையாளம் ஆர்டிஸ்ட், அதில் கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்தா எவ்விதமான சலனமுமே இல்லை. அதில் வந்து அவங்க எதுவுமே செய்யலை அப்படின்னு ஆன உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, சும்மா விடலை, என்ன பண்ணுறாங்க, உமன்ஸ் கலெக்டிவ் இன் சினிமா WCC அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. அந்த அமைப்பை ஏற்படுத்திட்டு அந்த அமைப்பின் வழியாக பல போராட்டங்களை நடத்தி அரசியல் ஆட்சியாளர்களுக்கு போய் சொல்லி ஒரு கமிட்டி போட்டு இதை விசாரிச்சாகணும்
அப்படின்னு முறையிடுறாங்க.
இதை வந்து நீங்கள் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி அது கேட்டு தான் அவர் வந்து 2017 வந்து இந்த ஹேமா கமிட்டியை நியமிக்கிறார். நான் சொன்ன மாதிரி அந்த 3 பேரை வச்சு நியமிக்கிறாரு. அவங்க வந்து இதை விசாரிக்கிறாங்க. ஆனால் அந்த விசாரணைக்கு யாரும் போகக்கூடாது, அவங்கக்கிட்ட போய் யாரும் புகார் தரக்கூடாது, அவங்கக்கிட்ட யாரும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய அழுத்தங்களெல்லாம் தரப்படுது.
ம்.
அதையெல்லாம் மீறி தான் வந்து ஆடியோ மூலமாகவும் வீடியோ மூலமாகவும் பல பேர் வந்து குற்றச்சாட்டுகளை வந்து நிரூபிக்கப்படக்கூடியவையான ஆதாரங்களோடு இந்த ஹேமா கமிட்டியில் சமர்ப்பிக்கிறாங்க. அதை எல்லாத்தையும் எடுத்து தான் திரட்டி வச்சு அவங்க ஒரு முடிவு சொல்லி அந்த ஹேமா கமிட்டியார் வந்து 2019 ஒரு 200 சொச்சம் பக்கங்கள் உள்ள ஒரு அறிக்கையை தர்றாங்க.
ம்.
இப்போ அந்த அறிக்கை என்ன ஆகுது அப்படின்னா நம்ம Divya Bharti மரணம் மாதிரி ஆகுது. அது எப்படி Divya Bharti மரணம் 5 ஆண்டுகள் கிடப்பில் கிடந்ததோ அது மாதிரியாக இந்த அறிக்கை வந்து 2 ஆண்டுகள் கிடப்பிலே இருக்குது. அதில் என்ன ஒரு சமாதானம்னா அந்த நேரம் பார்த்து எலெக்ஷன் வந்துடுது.
ம்.
அந்த எலெக்ஷன் வந்துட்டதுனால இதில் கவனம் செலுத்த முடியலன்ற மாதிரியாக ஒருவேளை அப்படி இருக்கலாம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிக்கலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த கமிட்டியில் இருக்கிற விஷயத்தை வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பல போராட்டங்கள்லாம் நடத்தினாங்க. ஆனால் அதிலிருந்தும் வந்து அந்த குற்றம் சாட்டப்பட்ட நடிகர்கள் மீது இன்னார்தான் அந்த நடிகர் அப்படின்ற மாதிரி பெயரை சொல்லி எந்த நடிகையும் முன் வந்து குற்றச்சாட்டை தரல. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க புத்திசாலித்தனமாக, இப்போ சுரேஷ் கோபி கூட கேட்டிருக்காரு, இந்த சம்பவம் நடந்தால் உடனே சொல்ல வேண்டியது தானே, ஏன் வந்து சம்பவம் நடந்த உடனேயே வந்து இந்த பிரச்சனையை சொல்லலை, அப்போ சொல்கிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
அப்போ ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த சம்பவம் நடந்த போது ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய அந்த முதிர்ச்சின்றது வேற, அதுக்கப்புறமேல அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த முதிர்ச்சின்றது வேற, ஸோ அப்போ வரக்கூடிய துணிச்சல்ன்றது வேற.
முதிர்ச்சிங்கிறது வேற.
அதனால் அவங்க வந்து சொல்கிறாங்க. அதனால் நீ இப்போ சொல்கிறியா பின்னால் சொல்கிறியான்றதெல்லாம் கேள்வி கிடையாது. சட்டமே அதை தான் சொல்லுது. உனக்கு ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு இடையூறு நடந்திருந்தாக்க அது வந்து அவங்க எப்போ வேணுந்தாலையும் அதை சொல்லலாம். அதில் தான் மீட்டு வந்தது.
ஆ.
ஸோ அந்த மீட்டுவில் இங்கேயும் சில சலசலப்புகள் ஏற்பட்டது. ஆனால் அதன் பேரில் எவ்விதமான நடவடிக்கையும் எதுவும் ஏற்படலை. இப்போ அங்கே கேரளாவில் வந்து உமன்ஸ் கலெக்டிவ் இன் சினிமா ஏற்படுத்தினது மாதிரியாக இங்கே யாரும் ஏற்படுத்தலை.
ம்.
அது ஒரு வியப்பான விஷயம். ஏன்னா இங்கே நமக்கு வந்து ரொம்ப நல்ல ஓசிஃபோரஸாக பேசக்கூடிய நடிகைகள் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. இப்போ குஷ்பு வந்து அவங்க ரிசைன் பண்ணுறது வரைக்கும், சமீப காலம் வரைக்கும் அவங்க வந்து நேஷ்னல் உமன்ஸ் கமிஷன் மெம்பராகவே இருந்தாங்க. இவங்க ராதிகாலாம் வந்து ஓரளவுக்கு ரொம்ப விவரமானவங்க, நல்லா பேசக்கூடியவங்க.
சட்டம் தெரிஞ்சவங்க. அந்த மாதிரியாக நிறைய பேர் இருக்காங்க நம்மக்கிட்ட. ஆனால் இருந்தாலையும் இந்த மாதிரி ஒரு ஒற்றுமையான ஒரு அமைப்பு, இப்போ ரேவதி கூட எடுத்துக்கோங்களேன், அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு அமைப்பை உண்டாக்கி இருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு அமைப்பு வந்து ஏற்படுத்தலை. இப்போ தான் வந்து முதல் முறையாக அவங்க என்ன சொல்கிறாங்க, ரோஹிணி வந்து ஒரு gender sensitisation and internal committee in cinema அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு விசித்திரமான பேர், GSICCன்னுட்டு. அப்படிலாம் இருக்கக்கூடாது, அப்படிலாம் இருக்க வேண்டியதில்லை. இது வந்து பெண்கள் வேலை புரிகிற இடத்துல எல்லாமே நான் விசாகா கமிட்டின்னு ஒன்று செயல்பட்டாக வேண்டும்னு ஒன்று இருக்குது. ஆகவே இது விசாகா கமிட்டின்ற பேராலேயே இவங்க வந்து அழைக்கலாம். இவங்க வந்து தனியாக நடிகைகளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். நான் என்னுடைய கற்பனை என்னன்னு கேட்டிங்கனாக்க, இப்போ ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன் இருக்குது. அதில் வந்து நீங்கள் மெம்பர் ஆகாவிட்டால் நீங்கள் போய் டப்பிங் பண்ண முடியாது. கட்டாயமாக அதில் மெம்பர் ஆகணும் நீங்கள். அதே மாதிரி தான் ஃபோட்டோகிராஃபர்ஸு இல்லைங்களா, சினிமாட்டோகிராஃபர்ஸு எல்லாமே அப்படி தான்.
சினிமாட்டோகிராஃபர்ஸு, டைரக்ஷன் எல்லாமே இதுலயும்.
ஆனால் நடிக்கிறதுக்கு வருவவங்க மட்டும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை. அவங்க இஷ்டப்பட்டால் அந்த நடிகர் சங்கத்தில் சேரலாம், இல்லைன்னா சேர வேண்டியதில்லை அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. அதையெல்லாம் மாற்றி அதுக்கு தனி விதிகளை ஏற்படுத்தணும். இன்றைக்கி வந்து RK Selvamani சொல்லியிருக்கிறாரு, பெப்சியில் வந்து இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் நலம் நாடி ஒரு 7 விதமான தொழில்கள் இருக்குது. டைரக்டர்களுக்கு தனியாக, நான் சொன்ன மாதிரி டப்பிங் ஆர்டிஸ்ட்டுக்கு தனியாக, இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு தனியாக, இந்த மாதிரி 7 இது இருக்குது.
ஆமா, ஆமா.
அந்த 7 இதுலேயும் தனித்தனியாக ஒரு விசாகா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டியை நாங்கள் போடுறோம் அப்படின்னாங்க.
ஓகே.
இப்போ இந்த விசாகா கமிட்டி எப்படி செயல்படுது அப்படின்றத பற்றி சட்டம் மிக தெளிவாக சொல்லியிருக்குது. அது வந்து நம்ம திரைத்துறை நண்பர்களுக்கு தெரியணும்.
ம்.
அதனால் அது ரொம்ப எளிமையான சிறிய சட்டம் தான், அதை அவங்க தெரிஞ்சுக்கணும். அவங்க அந்த சட்டத்தின்படி நீங்களே உங்களில் ஒரு சிலரை நீங்கள் அதுக்கு மெம்பராக நியமிக்கலாம். ஆனால் நியமிக்கும் பொழுது அதில் 3இல் 1 பகுதியினர் வந்து ஆண்களாக இருந்தால் 3இல் 2 பகுதியினர் பெண்களாக இருக்கணும்.
ம்.
அந்த கமிட்டியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க ஒரு பெண்ணாகத்தான் இருக்கணும்.
ஓ!
அப்புறம் யார் யார் அந்த பதவியில் இருக்கிறாங்க அப்படின்றது அந்த துறையில் பணிபுரிகிற அனைவருக்கும் தெரிகிற மாதிரியாக ஒரு நோட்டீஸ் போர்டு மாதிரி எழுதி போடணும். அவங்கள தொடர்பு கொள்ளக்கூடிய மெயில் ஐடியோ அல்லது தொடர்பு கொள்ளக்கூடிய தொலைபேசி எண்ணோ இது எல்லாமே அதில் போட்டு பப்ளிஷ் பண்ணிடணும். பண்ணிட்டாக்க அந்த பாதிக்கப்பட்டவங்க எவ்வளவு இளையவர்களாக ஜூனியர்ஸாக இருந்தாங்கன்னா கூட அவங்க வந்து உடனடியாக இவங்கக்கிட்ட பேசலாம், மெசேஜ் அனுப்பலாம், மெயில் அனுப்பலாம், வாட்ஸ்அப் அனுப்பலாம். தங்களுக்கு நேர்ந்த துன்பத்தை உடனடியாக அவங்க தெரிவிக்கலாம், இதுதான் வந்து விசாகா கமிட்டியில் இருக்குது.
தெரிவிச்சிரலாம். ஓகே.
இதை வந்து நம்ம திரைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் உண்டாக்க வேண்டும். உண்டாக்கிட்டு நடிக்க வரக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் சரியே, முதல்ல அந்த திரைப்பட நடிகையர் சங்கம் அப்படின்றதுல தங்களை வந்து பதிவு பண்ணிக்கணும்.
அல்லது நடிகர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கம்னு ஒன்று வச்சுருக்காங்க.
ஆமா.
அது ஒரு பெரிய டிபேட் போயிட்டு இருக்குது. எதுக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம்? இதில் யாராயிலும் கன்னடக்காரன் வந்து இருக்கிறான்னா
இல்ல அந்த காலகட்டத்துல வச்சதுனால அதையே
அதையே நீ எப்படி வச்சு அதையே வச்சுக்கிட்ட, மெட்ராஸ்ன்றதே மாற்றி சென்னைன்னு வச்சாச்சு, அதுக்கப்புறம் இது என்ன அப்படின்னு கேள்வி கேட்குறவங்க இருக்கிறாங்க. ஸோ அது மாதிரியாக இந்த நடிகர் சங்கத்தில் இன்னார் தான் இருக்கணும், அவங்க தான் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்து, அதே மாதிரி பெண்களுக்கும் கொண்டு வந்து அவங்கள வந்து பீரியாடிக்கலாக ஒரு சந்திப்பு, அந்த சந்திப்பின் போது யாராயிலும் ஒரு சீனியராக இருக்கக்கூடியவங்க ஒருத்தர் வந்து இந்த சட்டத்தை எல்லாம் சொல்லி அவங்கள வந்து தயார்படுத்தணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து விலை போகக்கூடாது, நடிப்பு என்பது போற்றத்தகுந்த ஒரு கலை அப்படின்னு நினச்சி நீங்கள் இதுக்குள்ளார வாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் அவங்களுக்கு ஒரு இது கேட்டகைஸ் பண்ணணும். கேட்டகைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்கள நீங்கள் வந்து நடிக்கிறதுக்கு அலோவ் பண்ணணும் ஆன்ற மாதிரி ஏதாயிலும் ஒன்று பண்ணாங்கன்னாக்க இத்தகைய சம்பவங்களையும் தடுக்கலாம், இத்தகைய மரணங்களையும் தடுக்கலாம். ஆனால் இது ஒரு பெரிய முயற்சியாகத்தான் இருக்கும், மிக மிக புதுமையான ஒரு முயற்சியாகவும் இது இருக்கும். ஸோ இதை யாராயிலும் ஒருத்தர் பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்றது மாதிரியாக ஒருத்தர் கையில் எடுத்து இதை செய்யணும். அவர் பெப்சி பொறுத்தளவில் ஆர்கே செல்வமணி ஏதோ சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கப்புறமே இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு பெரிய அகண்ட சமுத்திரம், பெருங்கடல் இது. ஸோ இந்த கடலை வந்து கையில் எடுத்து ஆட்சி செய்து அதை சரிப்படுத்தணும். சரி பண்ணாதான் வந்து இத்தகைய சம்பவங்கள் நடக்கிறத நம்ம வந்து தடுக்கலாம், ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதை வைக்கலாம்.
தடுக்க முடியும்.
அப்புறம் இத்தகைய மரணங்களை தடுக்கலாம் முக்கியமாக. அப்புறம் இதுதான் நான் இருக்கேன்.
நீங்க சொன்ன மாரி தமிழ் சினிமா இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த நீங்க சொன்ன விஷயங்கள வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா, பெண்களுக்கும் பாதுகாப்பு இருக்கும். கலை மீதான ஆர்வமும் பெண்களுக்கு இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் இதோட ஆழமான கருத்துன்னு நெனைக்கிறேன். இதே மாரி இன்னொரு எபிசோட்ல சந்திப்போம். நன்றி.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.